அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கடவுள் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் கடவுளுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். திருக்குறள் உலகில் வாழும் எல்லா மனிதனுக்கும் பொதுவான நீதி நூல். அதனால்தான் அதனை உலக பொதுமறை என்கிறோம். மேலும் அதனை வள்ளுவன் தானே உலகமே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்கிறார் பாரதியார். பன்மொழி புலவரான அவர் யாம் அறிந்த புலவர்களிலே கம்பனை போல், வள்ளுவனை போல், இலங்கையை போல் யாங்கனும் கண்டதில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சியில்லை என மெய்சிலிர்ப்பார் பாரதியார். அத்தகைய புகழ்மிக்க வள்ளுவன் எழுதிய பாடலிலே குற்றம் இருப்பதாக உங்கள் முன் வழக்கு தொடுக்க வந்துள்ளார். அது சரி, தம்மை படைத்த இறைவன் எழுதிய பாடலிலே நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என வாதாடியவர்கள் நம் தமிழ் புலவர்கள் அல்லவா? ஆனால் அது வாதத்திற்காக ஏற்பட்ட வழக்கல்ல. தர்மி என்ற தமிழ் புலவனுக்கு வாழ்வளிக்க இறைவன் நடத்திய திருவிளையாடல் அது. இன்றும் அது போல் ஒரு வழக்கு வந்துள்ளது. அது தெய்வ புலவரான வள்ளுவர் மேல் தொடுக்கப்பட்டுள்ள வழக்கு. வழக்கு தொடுப்பவர் கவின், அதனை மறுத்து எதிர்த்து வழக்காட விரும்புவர் ஸ்ரீவித்யா. வழக்கை தொடுப்பவர் முதலில் வந்து தம் குற்றச்சாட்டினை ஒவ்வொன்றாக பதிவு செய்யலாம்.
சமன் செய்து சீர்திருக்கும் கோல் போல் நீதி தவறாத தீர்ப்பு வழங்கும் நீதிபதி அவர்களே, சொல்லின் வகை தெரிந்து பேசக்கூடிய எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் அவர்களே, வணங்கிய கேள்வியுடைய அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நீதிபதி அவர்களே, திருக்குறள் எப்படிப்பட்ட நூல், எதற்காக எழுதப்பட்ட நூல் உங்களுக்கு தெரியுமா?
தெரிஞ்சுக்கோ.
நீதிபதி அவர்களே, திருக்குறள் ஒரு ஒப்புயிர் வட்ட நீதி நூல், அறநூல். மக்களுக்கு தேவையான அறங்களை கூறி வாழ்க்கையை செம்மையாக வாழ வள்ளுவனால் இயற்றப்பட்ட நீதி நூல்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் நீதிபதி அவர்களே, திருக்குறள்ல அறம், பொருள், இன்பம் என மூன்று பிரிவாக பிரித்துள்ளார் வள்ளுவர்.
அது ஒரு குற்றம் அப்பா.
குற்றம் அதுவல்ல நீதிபதி அவர்களே, மூன்று பிரிவாக பிரித்துள்ளார் வள்ளுவர். அறத்துப்பாலுக்கு எத்தனை அதிகாரம் வைத்துள்ளார்?
எத்தனை அதிகாரம்?
வெறும் 38 அதிகாரங்கள் மட்டுமே அறத்துப்பாலுக்கு. ஆனால் பொருட்பாலுக்கு 70 அதிகாரங்கள். இது எந்த விதத்தில் நியாயம் நீதிபதி அவர்களே? உலக அறநூலுக்கெல்லாம் சிறந்த அறநூலாக விளங்கும் திருக்குறளில் அறத்திற்கே பாடப்பட்ட திருக்குறளில் அறத்துப்பாலுக்கு அதிக அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனை விடுத்து பொருளுக்கு அதிகம் கொடுத்து அறத்திற்கு சிக்கனம் காட்டியது தவறு என்பது என் முதல் குற்றச்சாட்டு. அறத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடியிருந்தால் மேல பல அதிகாரங்கள் கிடைத்திருக்குமே என்ற என் ஆதங்கத்தினால் இக்குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லது. அறநூலான திருக்குறளில் அறத்திற்காகவே பாட நல்லது. அறத்திற்கான திருக்குறளில் அறத்துப்பாலுக்கு குறைந்த அதிகாரங்களே கொடுக்கப்பட்டுள்ளன என்ற உங்கள் குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் பதிவு செய்து கொள்கிறது. எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் இதனை ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது அதை மறுத்து எதிர்த்து வழக்காட விரும்புகிறாரா என்பதை பார்ப்போம்.
நல்லவை நடுநாயகமாக வீட்டிற்கும் நீதிபதி அவர்களே, அஞ்சுவது அஞ்சல் அறியா எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் அவர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நீதிபதி அவர்களே, திருக்குறள் நூல் அப்படிப்பட்ட நூல் இப்படிப்பட்ட நூல் என்றார் கூறினார். ஆனால் நான் சொல்கிறேன், திருக்குறள் ஒரு தேர்
தேரா?
ஆமாம், அதுவும் திருவாரூர் தேர். அந்த தேர் அழகான அலங்காரம் செய்து நிற்கிறது. தூரத்தில் நின்று பார்ப்பதற்கு அதன் உயரமும் அழகும் தான் முதலில் கண்ணில் படும். அந்த தேர் அழகான அலங்காரம் தான் பொருட்பால். நாம் காணும் போது நம் உள்ளத்தில் தோன்றும் மகிழ்ச்சி இன்பத்துப்பால். ஆனால் அவை தேரை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறதே சிறிய அச்சாணி, அதுதான் அறத்துப்பால். அச்சாணி சிறு கருப்பா இருக்கு, சிறுசா இருக்கு, எடுத்து போட்டுட முடியுமா? அல்லது பெருசா வேண்டும் கடபாரதா சொருக முடியுமா? நீதிபதி அவர்களே, அளவு முக்கியமல்ல, அதன் ஆற்றல் தான் முக்கியம். அதனால் தான் வள்ளுவரே உணவு கொண்டு எல்லாமே வேண்டும் என்றார். இவரும் உணவு கொண்டு எல்லாமே வேண்டும் என்றார். நீதிபதி அவர்களே, உங்களுக்கு இன்னொரு நுட்பத்தையும் உங்களுக்கு கூற கடமைப்பட்டுள்ளேன் நான். இதோ இவர் அம்மா கழுத்தில் முத்துமலை அணிந்திருக்கிறார். நம் கண்ணிற்கு தெரிவது முத்துக்கள் மட்டுமே. ஆனால் அந்த முத்துக்களை நூலால் ஒன்றுடன் ஒன்று கோர்த்து முடிச்சிருக்கிறார்களே, அந்த முடிச்சு அதுதான் அறத்துப்பால். வள்ளுவர் தாம் கூற வந்த அறக்கருத்துக்களை அறத்துப்பாலில் மட்டும் கூறவில்லை, நூல் முழுவதும் இவர்கள் பார்க்கின்றார்கள். ஆனால் அவை அறம் என்ற நூலால் கோக்கப்பட்டவை என்பதை அறிந்தும் அறியாதது போல் கூறுவதால் அறத்துப்பாலுக்கு அளவு போதவில்லை என்கிறார் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர். மேலோட்டமாக பார்த்தால் அறத்துப்பாலுக்கு அதிகாரம் குறைவாக தோன்றினாலும் மற்ற பொருட்பாலிலும் இன்பத்துப்பாலிலும் இடம்பெறுவதற்கு அறக்கருத்துகளாகவே என்பதால் குற்றச்சாட்டை தாங்கள் நீக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
திருக்குறளில் அறத்துப்பாலுக்கு அளவு திருக்குறளில் அறத்துப்பாலுக்கு அதிகாரங்கள் போதவில்லை என்ற உங்கள் குற்றச்சாட்டு நீக்கும் உங்கள் வாதங்கள் இன்று இங்கு பதிவு செய்து கொள்கிறது. உங்கள் அடுத்த குற்றச்சாட்டை நீங்கள் உங்கள் அடுத்த குற்றச்சாட்டை
நீதிபதி அவர்களே, என்னுடைய அடுத்த குற்றச்சாட்டு அறத்துப்பால் அமைந்துள்ள இடம் சரியில்லை.
அறத்துப்பால் நடுவில் தான் முதலாவதான அமைந்துள்ளது. அதில் என்ன தவறு?
இருக்கு நீதிபதி அவர்களே, இன்று அமைந்திருப்பது நீங்கள், நாங்கள் வழக்கறிஞர்கள். நீங்கள் எங்கு அமைந்துள்ளீர்கள்? நடுவில். அப்போ உயர்வான நீதி வழங்கும் நீங்கள் உலகிற்கே நீதி கூறும் அறநூலான திருக்குறளில் அப்போ உயர்வான நீதி வழங்கும் நீங்கள் உலகிற்கே நீதி கூறும் அறநூலான திருக்குறளில் நடுவில் தானே அமைந்திருக்க வேண்டும்.
சிந்திக்க வேண்டிய செய்திதான். இதற்கு எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம்.
அது மட்டுமல்ல நீதிபதி அவர்களே, நாம் அறிந்த புலவர்களிலே கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் பூமி தனில் எங்கேனும் கண்டதில்லை என்ற பாரதி கூட காப்பிய புலவர்களை ஓரமாக வைத்து அறநூலை தந்த வள்ளுவனை மட்டுமே நடுநாயகமாக வைத்து போற்றுவார். அது கூட நீங்க ஒரு புத்தகத்தை எடுக்கிறீங்க, கவிதையோ காப்பியமோ முதலல்ல, மேலோட்டமா என்ன விலை, யார் எழுதியது, முன்னுரை, முகவரை இவற்றையெல்லாம் மேலோட்டமாக பார்த்து கொண்டே போய் இவற்றையெல்லாம் மேலோட்டமாக விறுவிறுப்பான நடுப்பக்கத்தை அல்லவா ஆர்வத்துடன் படிக்கிறோம். இது ஓட்டப்பந்தயம் அல்ல நீதிபதி அவர்களே, முதலுக்கு முக்கியம் தர மனம் சார்ந்து கொஞ்சம் தள்ளிதான் போய் பார்ப்போம். ஏன் கோவில்களில் கூட மூலவர் நடுவாக தான் அமைந்திருக்கிறார். ஏன்னா முன்னாடியே அமைந்து விட்டார், அதனை தாண்டி போக மாட்டார்கள் நம்ம ஆளுங்க. எனவே நீதிபதி அவர்களே, தமிழ் புலவர்களுக்கெல்லாம் நடுநாயகமாக தம் அறநூலான திருக்குறளில் அறத்துப்பாலை நடுநாயகமாக வைக்காமல் முதலில் வைத்தது தவறு. படிப்பவர்கள் மேலோட்டமாக படித்துவிட்டு விடப்போகிறார்களே என்று என் ஆயிரம் இடங்களில் குற்றச்சாட்டை இப்பொழுது செய்கின்றேன். நன்றி.
உங்கள் குற்றச்சாட்டு இந்நீதிமன்றத்தில் பதிவு செய்து கொள்கிறது. இதற்கு எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது அதனை மறுத்து எதிர்த்து வழக்காட விரும்புகிறாரா என்பதை பார்ப்போம்.
நீதிபதி அவர்களே, அறத்துப்பால் நடுவில் தான் இருக்க வேண்டும் என்று அவர் குற்றச்சாட்டு ஏற்புடையதில்லை. நீதிபதி அவர்களே, எழுத்துக்கள் எல்லாம் நீதிபதி அவர்களே, அறத்துப்பால் நடுவில் தான் இருக்க வேண்டும் என்று அவர் குற்றச்சாட்டு ஏற்புடையதில்லை. நீதிபதி அவர்களே, எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை முதலாக கொண்டவை, எல்லாம் அறத்தை முதலாக கொண்டவை. அதனால்தான் அறத்துப்பால் முதலாவதானது. அவ்வளவுதான் அவர் சொன்னாரு. படிக்கிறவங்க தாண்டி போயிடுவாங்களா என்ன தினசரி படிச்சுட்டு தூக்கி போட நாலு இதெல்லாம் வார இதெல்லாம். அதுவே கூட ஓசில கிடைச்சா ஒரு நாள் முழுக்க வச்சு படிச்சு மறுநாள் கொடுக்குறவங்க நாம. திருக்குறள் அப்படிப்பட்ட நூல்களா உலக மக்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கா புனித நூல். காந்தியே ஒரு முறை சொன்னாரா, அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா தமிழாக பிறந்த திருக்குறளை அதன் மூல மொழியான தமிழிலே படிக்க வேண்டும் என்று. பாரதிதாசன் தான் சொல்வாரு, துன்பம் நேர்வழி யார் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, திருக்குறள் ஒரு சொல்ல எடுத்து இன்மை காட்ட மாட்டாயா என்று. ஏன் திருக்குறள் ஒவ்வொரு சொல்லும் அமுதம், அதனை எங்கிருந்து பறித்தாலும் இங்கதான் செய்யும். நீதிபதி அவர்களே, நியாயம் மத்தியில கைகூடும்.
காலம் அதற்கு இடுகாட்டை கூறிய வள்ளுவருக்கு தெரியாதா? தன் திருக்குறள் அறத்துப்பாலை விட வைக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் திருக்குறள் அறத்துப்பால் முதலில் வைத்து சரியான தாங்கள் தீர்ப்பு கூறுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி. முதலுக்கே முக்கியத்துவம் தரவில்லை என்றால் என்ன? தன் அழகாக தன் வாதத்தை எடுத்துரைத்தார். அவருக்கு நம் நன்றி. நீங்கள் உங்கள் அடுத்த குற்றச்சாட்டை விவரிக்கலாம்.
ஒன்றிணைந்த அவர்களே, அடுத்த குற்றச்சாட்டு நீங்கள் கேட்கும் முன் இந்த திருக்குறளை கொஞ்சம் கேளுங்கள். அருள் இல்லாத அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாத இவ்வுலகம் இல்லை. அங்கே அங்கே இது என்னங்க அநியாயம்? அருள் இல்லாத அவ்வுலகம் இல்லை, அறம் இல்லாத இவ்வுலகம் இல்லை என்று தனியாரம் கூற ஒரு நூல் பாடியிருக்க வேண்டும். இதனை விடுத்து பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை என்று பொருளை பெருமைப்படுத்தினா ஒரு பொருளை தேடணும், அறத்தை நாடுவானா? எனவே வள்ளுவர் அறத்தை விட பொருளுக்கு அதிக முக்கியத்துவம் தருகிறார் என்பது எனது அடுத்த குற்றச்சாட்டு. இதற்கு திருக்குறளில் பல இடங்களில் என்னால் எடுத்துக்காட்ட முடியும். எடுத்துக்காட்டாக ஒன்று, அருளினும் அன்பின் புலவி பொருளினும் செல்வ செவிலா உண்டு. அதாவது பிற உயிர்களின் மீது கொண்ட அன்பினால் தோன்றும் அருளினும் புலவி பொருள் செல்வ இருந்தால் தான் வளரும் என்பது பொருள் இருந்தால் தான் அன்பும் அருளும் நிலைக்கும் என்பது எப்படி ஏற்க முடியும்? இதை வள்ளுவர் நெஞ்சில் அறம் இருந்தால் தான் உலகில் அன்பும் அருளும் நிலைக்கும் கூறியிருக்க வேண்டும். அதனை விடுத்து பொருள் எல்லாரும் பெரும் பொருளாக செய்வது அவர் மேற்கொண்டு அறம் அல்லவா? இதனை விடுத்து பொருள் அல்லறிவும் இன்பம் பொருள் தான் என்பது எப்படி ஏற்க முடியும்? எனவே வள்ளுவர் அறத்தை விட பொருளுக்கு அதிக மதிப்பு தருகிறார் என்பது ஏன் கடைசி குற்றச்சாட்டு. அதனை இங்கு பதிவு செய்ய நல்லதொரும் தீர்ப்பிற்கு காத்திருக்க நன்றி. வணக்கம்.
நன்றி நன்றி. பொருள் இவ்வுலக வாழ்க்கைக்கு இன்பம் சேர்ப்பது அறம். நல்லுலகத்திற்கு நம்மை இட்டு செல்வதற்கு அத்தகைய அறத்திற்கு வள்ளுவர் அதிக அழுத்தம் தரவில்லை என்று உங்கள் குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் பதிவு செய்து கொள்கிறது. இதற்கு எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் இதனை ஏற்றுக்கொள்கிறாரா அல்லது அதனை மறுத்து வழக்காட விரும்புகிறாரா என்பதை பார்ப்போம்.
நீதிபதி அவர்களே, பொருளில் அறம் உலகம் இல்லை, பொருள் தான் அறமினும் இன்பமினும் செய்க பொருளை வள்ளுவர் தான் சொல்றார். ஆனா அந்த பொருளை எப்படி வேண்டுமானாலும் ஈட்டலாமா? அப்படியே ஈட்டினாலும் இன்பம் கிடைக்குமா? பழிதான் கிடைக்கும். அருளோடும் அன்போடும் வார பொருளாகும் பொருளவினர் அதனை அறவழி வராத தீயவர்கள் பொருளை தீயவர்கள் தான் அனுபவிப்பார்கள். உண்மையில் சிறப்பான பொருளை நம்மிடம் நீங்காமல் சேர்ப்பதே அறம்தான். சிறப்பினும் செல்வமினும் அறத்தை விட உயிர்களுக்கு நன்மை தருவது வேறு எதுவும் இல்லை என்பது வள்ளுவரின் தீர்ப்பு. அது மட்டுமல்ல, இவர் கூறுவது போல் வள்ளுவர் அறத்தை பற்றி வேறு எதுவும் அறத்துப்பாலில் மட்டும் மூட்டை கட்டி சொல்லவில்லை. முப்பால் முழுவதும் எங்கெல்லாம் அறத்தை பற்றி கூறி முடியுமோ அங்கெல்லாம் அறத்தை ஆணித்தரமாக கூறுகின்றார். நீதிபதி அவர்களே, வாழ்க்கை என்னும் மாளிகையில் பொரிந்திருக்கும் செங்கற்கள் தான் அறம், அதன் வெளிப்பூச்சு தான் பொருள். மாளிகை நிற்பது செங்கற்கள் தானே தவிர வெறும் வெளிப்பூச்சுகளால் அல்ல. அதுபோல்தான் திருக்குறள் அனைத்தும் அறக்கருத்துகளாலே நிலைத்து நிற்கின்றன. அறமே அழுத்தமாக அழுத்தமாக கூறப்படுகின்றது என்ற என் வாதத்தை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. திருக்குறளின் மீது மூன்று குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளன. அதற்கு இலக்கியங்களிலிருந்தும் நடைமுறை வாழ்விலிருந்தும் திருக்குறளிலிருந்தும் பிற இலக்கியங்களிலிருந்தும் நடைமுறை வாழ்விலிருந்தும் அழகான மூன்று குற்றச்சாட்டையும் மறுத்துள்ளார். அவருக்கு நம் நன்றி. இந்த வழக்காடு மன்றத்தில் முதலாக கூறப்பட்ட முதல் குற்றச்சாட்டு அறத்திற்கு அதிகாரங்கள் அதிகம் தரவில்லை என்பது. ஐயா, உணவிற்கு உப்பு மற்ற பொருட்களை விட குறைவாக தான் இடப்படும். ஆனால் அதன் உவர்ப்பு தன்மை அந்த உணவு முழுவதும் நிலைத்திருக்கும். திருக்குறளில் அறம் என்ற சுவைதான் அந்த நூல் முழுவதும் நிலைத்திருக்கின்றது என்பது அனைவரும் அறிந்ததே என்ற முதல் குற்றச்சாட்டை நான் தள்ளுபடி செய்கிறேன். அடுத்து இரண்டாவது குற்றச்சாட்டு. அடுத்து இரண்டாவது அறத்துப்பால் நடுவில் அமைந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்பது. வண்டு தேன் இருக்கும் இடத்தினை தேடி மொய்க்கும். பறவைகள் பழம் பறித்திருந்த நாளை சோலையை நாடி செல்லும். வெள்ளம் பள்ளமான இடத்தில் பாய்ந்து ஓடும். அதுபோல் நல்லவர்களும் அற கருத்துக்களை எங்கே எவ்விடத்தில் வைத்தாலும் நாடி சென்றே படிப்பார்கள் என்பதில் ஐயமில்லை என்பதால் இரண்டாவது குற்றச்சாட்டையும் நான் தள்ளுபடி செய்கிறேன். அடுத்து மூன்றாவது குற்றச்சாட்டு, அறத்துப்பாலுக்கு அதிக அழுத்தம் தரப்படவில்லை என்பது.
இவ்வுலகில் மனிதன் மட்டுமல்ல, எல்லா உயிர்களும் இன்பமாக வாழ வேண்டும் என்றே நினைக்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் மேலாக தான் இறந்த பிறகும் இன்பமாக வாழ வேண்டும் என்றே நினைக்கின்றன. இவ்வுலக வாழ்க்கைக்கு உலகில் பொருள்கள் உதவாது. அதை நினைத்த வள்ளுவர் அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்தும் புகழும் இல என்றார். அது மட்டுமல்ல, இல்வாழ்க்கை இந்த வாழ்க்கையும் அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை என் தவறாமல் வாழ்ந்தால் வையத்துள் வாழ்வாங்கு தெய்வத்துள் வைக்கலாம் என கூறிய பொழுது இதைவிட அறத்திற்கு அதிக அழுத்தம் தரப்பட வேண்டாம் என இக்குற்றச்சாட்டையும் தள்ளுபடி செய்து இந்நீதிமன்றத்தில் திருக்குறள் அறநூலே, அது அறத்திற்காகவே பாடப்பட்ட திருக்குறள். திருக்குறளுக்கு அதிக அழுத்தம் அறத்தையே முழுமையாக பாடிய நூலே என்ற இந்த வழக்காடு மன்றத்தை நிறைவு செய்கிறேன்.